டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கள் இலக்குகள் அடைவதற்கு நீங்கள் மனதுக்குள்ள உள்ளத்தில் இருத்தி வைத்திருப்பீர்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு இலக்கோடு தான் நாங்கள் பயணிக்கிறோம். ஒவ்வொரு நாள் பொழுதும் இன்று இவ்வளவு இவ்வளவு செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருப்போம். ஆகவே மீண்டும் எதிர்காலத்திலும் நாளைக்கும் நாளை ஒன்றைக்கோ இந்த வாரம் அல்ல இந்த மாதம் இந்த வருடம் இன்னென்ன செய்ய வேணும் என்றும் திட்டமிட்டிருப்போம். அவ்வாறு திட்டமிட்டு செயற்படுவதன் ஊடாக நாங்கள் வெற்றி அடைய வாய்ப்பிருக்கு. ஆகவே திட்டமிடலை ஒரு ஒளிப்படம் ஊடாகவோ அல்லது இயங்கு நிலைப்படம் வீடியோவாகவோ மனதுக்கு உருட்டி கொண்டிருக்கும். ரிவைஸ் பண்ணி பார்க்கும், பயன் பண்ணி எல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு திருப்பி திருப்பி பார்க்கும். அவ்வாறு திருப்பி திருப்பி பார்ப்பதனூடாக உங்களோட இலக்கை அடைய இலகுவாக்க முடியும். அதாவது நாம் மனதில் இருக்கும்போது சந்தர்ப்பம் சூழல் வரும்போது எங்களோட உணர்வுகள் தூண்டும். இதை தான் நான் நினைச்சேன்னா இதை அடைய இந்த சந்தர்ப்பம் நல்ல சந்தர்ப்பம் என்று தூண்டும். இவ்வாறான சூழல்ல நல்லவர்கள் அறிஞர்கள் என பலரது வழிகாட்டலை பின்பற்றி நடைபோட்டால் வெற்றி, தனது முடிவானாலும் எல்லோரும் ஏற்றால் சரி என்று தலைப்பில் வெற்றி என்பது எல்லோரது ஒத்துழைப்பிலும் தங்கியிருப்பால் எல்லோரும் ஏற்கின்ற முடிவை எடுப்பது நன்று என்று விளக்க விரும்புகிறேன். இதில் என்ன பிரச்சனை, எங்களோட வீட்டுகளில் அல்ல உங்களிலும் சொல்லுவினோம், சொல் புத்தி கேட்காலும் சுய புத்தி எங்கே போயிட்டு இதுதான் அந்த கேள்வி. என் அப்பா கேட்பார் அல்ல என் அம்மா, நான் தவறு செய்தா உடனே என் அப்பா அம்மா என்ன கேட்குறது, சொல் புத்தி கேளாட்டிலும் சுய புத்தி எங்கே போயிட்டு. இது நல்ல கேள்வி, வீடுகளுக்குள்ள கேட்பினோம். இந்த காலத்தில் என்ன எங்கட காலத்தில் சொல் புத்தி என்பது மேற்றாற்ற அறிவுரை, மேற்றாற்ற வழிகாட்டல். சுய புத்தி என்பது நாங்கள் சிந்திக்கிற ஆற்றல். நான் அப்ப மேட்டார் நாளை சொல்லி இருக்கலாம், பத்து சொல்லி இருக்கலாம். நாங்கள் அவர் சொன்னதுதான் சரி என்று செயற்படுத்த போனோம்னா சில பாதிப்புகளை சந்திக்க வேண்டி வரும். ஏனென்றால் அவர்கள் தங்களோட மனநிலையில தங்களோட ஆலோசனையை தங்களோட கருத்தை சொல்லுகிறார், ஏற்றுக்கொள்வோம். ஆனா நாங்கள் வேறு ஒரு நாலஞ்சு பேரோட இப்படி ஒரு கருத்து இருக்கு, இதனை எல்லாரும் ஏற்றுக்கொள்வீர்களா என்று நாலு பேரை விசாரிப்போம், ஒரு பத்து பேரை விசாரிப்போம். அதிகமான ஆட்கள் எந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதனை பின்பற்றுவோம்.
சொல்புத்தி என்பது பிறர் கூறும் அறிவுரை. அந்த அறிவுரையை நாங்கள் நாலஞ்சு பேரோட கருத்து பகிர்ந்து உலா கருத்து கணிப்பு எடுப்பதனூடாக அதன் வலிமையை உள்வாங்குறோம். எல்லாரும் அது நல்ல கருத்தை அதன்படி செய்யுங்க அது எல்லாரும் சொல்லிச்சோம்னா நாங்கள் செய்தால் வெற்றி பெறுவோம். அப்படியான சிந்தனை ஊட்டம் சுய புத்தி. அப்படியாவது நாங்கள் எண்ணிக்கொள்வோம். அவ்வாறு எண்ணிக்கொள்வதனூடாக ஒன்று, தங்களுக்கு தெரிந்த துறையில் தலையை நிமித்தி நடைபோடு. உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது, தாங்கள் விரும்பிய துறையில் படித்தறிவு பட்டறிவை பெறவும். எனக்கு தகுதி காணாண்டா இந்த தகுதியை கூட்டினா தான் நான் முன்னேறலாம். மூன்றாவது, போட்டித்தன்மையையும் போட்டியாளர்களையும் இனங்கண்டு முடிவெடுக்கவும். அவை இப்போ நாங்கள் மற்ற அறிவுரை தேவை, மற்ற அறிவுரையை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அறிவுரையை நாலு பேரோட கதைச்சு உறுதிப்படுத்தும். பலம் மிக்கதா வலிமையானதா அந்த அறிவுரையை உறுதிப்படுத்தி போட்டு நாங்கள் அப்ளை பண்ணுறது தான் நல்ல வழி. அது சொல் புத்தியும் அடங்குது, சுய புத்தியும் அடங்குது. ஆகவே எல்லா திறமை புலமை இருந்தும் சொல் புத்தி பிற கேட்க வேண்டும் என நீங்களும் கேட்கலாம். அது இருக்கு. ஏண்டா அவர்களது அனுபவ சூழல் வேறு, எங்களோட அனுபவ சூழல் வேறு. ஒவ்வொரு சூழல் ஒவ்வாறு அனுபவங்களை பெற்றுக்கொள்ள அறிவதற்காவது பிறரது கருத்துகள் தேவை என்பதை கூறிக்கொண்டு எங்களோட சுய புத்தியையும் பாய்க்க வேண்டும், பிறர் புத்தியையும் பாய்க்க வேண்டும். எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல சிந்தனைகளை மனதில் இருத்தி நாங்கள் நடைமுறைப்படுத்துவதில் அப்ளை பண்ணுவதனூடாக வெற்றியடைய முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.